அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹு தாலாவிடம் கையேந்தி கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மாலை சில குறிப்பிட்ட துஆக்களை, திக்ர்களை, குர்ஆனுடைய வசனங்களை ஓதி வருவதை வழமையாக்கி கொண்டிருந்தார்கள். இவற்றை அறிந்து கொண்ட சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், நாங்களும் காலையிலும் மாலையிலும் ஓதுவதற்கு எங்களுக்கும் கற்றுத்தாருங்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். அப்படி எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்ட சஹாபாக்களில் ஒருவர் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் காலையிலும் மாலையிலும் ஓதுவதற்கு சில துஆக்களை அல்லது திக்ர்களை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பிரார்த்தனையைத்தான் நாம் இன்று இங்கு பார்க்க போகின்றோம். இது ஒரு அற்புதமான துஆ. ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை விட்டும் அவனுடைய தீங்குகளை விட்டும் எங்களுடைய நஃப்ஸின் தீங்குகளை விட்டும் நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடும் ஒரு துஆ தான் இது. இதை நாம் எப்படி ஓத வேண்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த துஆ தான் இது. அல்லாஹும்ம ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்ல் ஆலிமல் கைபி வஷ்ஷஹாதா ரப்ப குல்லி ஷைஇன் வ மலிகா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி வ ஷர்ரி ஷைத்தானி வ ஷிர்கிஹி வலா அக்தரிஃப அலா நஃப்ஸின் சூஅன் அவு அஜ்ருஹு இலா முஸ்லிமின். இதன் பொருள் என்னவென்றால், வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வே, மறைவானதையும் பகிரங்கமானதையும் அறியக்கூடிய அல்லாஹ்வே, அனைத்து வஸ்துக்களின் மீதும் அதிகாரம் படைத்த ரப்பே, நான் சாட்சி கூறுகின்றேன், வணங்குவதற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. யா அல்லாஹ், உன்னிடத்தில் என்னுடைய நஃப்ஸின் தீங்கை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றேன். ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் அவனுடைய சூழ்ச்சிகளை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். எனக்கு நானே தீங்கு செய்வதை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். மற்ற முஸ்லிம்களுக்கு தீங்கு செய்வதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். இது எவ்வளவு அருமையான துஆ பாருங்கள். நாம் அல்லாஹ்விடத்தில் நஃப்சுடைய தீமையை விட்டும் ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றோம். இந்த துஆவின் மூலம் நாம் பாவம் செய்வதற்கு முக்கியமான இரண்டு விடயங்கள் காரணமாக இருக்கின்றன. ஒன்று நஃப்சு, இரண்டாவது ஷைத்தான்.
எனவே நாம் இந்த இரண்டை விட்டும் அல்லாஹ்விடம் இந்த துஆவின் மூலம் பாதுகாப்பு தேடுகின்றோம். இந்த சிறப்பு வாய்ந்த துஆவை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே நாமும் இந்த துஆவை மனப்பாடம் செய்து ஒவ்வொரு நாளும் ஓதி வருபவர்களாக இருப்போம். இதன் மூலம் அல்லாஹ் எங்களை ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் எங்களுடைய நஃப்சுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.